ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மேம் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ராகினியோட நிச்சயத்தில் வச்சு அந்த ரெண்டு ஆண்டியும் இப்படி காவேரி வந்து நகையை போட்டு வரல, பெரிய இடத்து மருமக மாதிரியே இல்லையே அப்படின்னு சொன்னதை கேட்டு விஜய் கோவமாகி காவேரிக்கு நகை வாங்கி கொடுக்குறதுக்காக நகைக்கடையை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நகையெல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க இது உனக்கு தான் அப்படின்னு. உங்கள் பந்தாவை கட்டுறதுக்கெல்லாம் வந்து நானும் ஆள், நீங்கள் வேணால் போட்டுட்டு திரிங்க, எனக்கு வேணான்னு சொல்கிறாங்க. நான் வாங்கி கொடுத்துட்டேன், போடுறதும் போடாததும் உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனாலும் காவேரிக்கு ஹாப்பியாக தான் இருக்கும் உள்ளக்க, லைட்டாக சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மாவும் பாட்டியும் வெளியே உட்காந்து காவேரியை பார்த்துட்ருக்காங்க. நான் போய் ரெண்டு பேர்கிட்டையும் இந்த நகையை காமிச்சிட்டு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் காமிக்க போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம வாங்கி கொடுக்கணும், ஆனால் அந்த தம்பி எல்லாம் வாங்கி கொடுக்குது, பரவாயில்ல, நல்ல குடும்பமாக தான் பார்த்து காவேரி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மாவும் பாட்டியும் பூரிச்சு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி எல்லாத்தையும் காமிச்சிட்டு இங்கே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பாட்டியும் சித்தியும் கேட்குறாங்க, என்ன விஜய் உனக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தானா எங்ககிட்ட காட்டாமல் போகிற அப்படிங்கிற போது, இல்லை பாட்டி அவர் தான் வாங்கி தந்தாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காட்டுறாங்க எடுத்து. அப்போ பசுபதியை பசுபதியோட குடும்பத்துக்கு நிச்சயம் பண்ணியிருக்காங்க பார்த்தியா, அஜயோட அப்பா, அவங்கள வேணுக்குன்னே வந்து கடுப்பேற்றுறாங்க காவேரி. இங்கே பார்த்தீங்களா என் வீட்டுக்காரவங்க வாங்கி கொடுத்ததை, இங்கே பார்த்தீங்களா இது நல்லா இருக்குல்ல அப்படி இப்படின்னு காட்டவும் அவருக்கு செமையாக கோவமாயிருது. என்ன பண்ண, இதெல்லாம் அவன் தான் உனக்கு வாங்கி கொடுத்தாகணும், ஆனால் அஜய்க்கு அந்த பிரச்சனைலாம் இல்லை, என் மருமக வரும்போதே நிறையா போட்டு வருவா, உனக்கு உங்கள் வீட்டில் போட்டிருக்கணும், போடலைன்னா உன் புருஷன் தானே வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி வந்து கோவமாக பேச வர்றாங்க. அப்போ விஜய் வந்து காவேரி நீ எதுவும் பேசாத, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சித்தப்பா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, அந்த கல்யாணம் ஆரம்பித்ததுலேருந்து காவேரி எப்போ பார்த்தாலும் சீண்டி பார்த்துட்டே இருக்கீங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க, அஜயோட கல்யாணத்துக்குள்ளே நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்லுற மாதிரி நானும் நினைக்கத்தானே செய்வேன், காவேரியோட இதுக்குள்ளே நீங்கள் வராதிங்க, எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, சரி நீங்கள் என்னைக்காவது சித்திக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும் அவரோட முகத்தை பார்க்கவும் செம்மையாக இருந்துச்சு. சரியான அப்படியே அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே விஜய் சொல்கிறான், நான் என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன செய்யுது, தாத்தாவும் வந்து இந்த விஷயத்தில் எதுவுமே தலையிடுறதே இல்லை, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லோரும் சந்தோஷமாக தானே பார்த்துட்ருக்காங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு, என்னோடய சம்பாத்தியத்தில் நான் வாங்கி கொடுக்குறேன். ஆனால் அஜய் வந்து அப்படிலாம் வாங்கி கொடுக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா அவன் அங்கேருந்து வாங்கிட்டு தான் வரணும். ராகினி என்ன பண்ணுறது, அஜய் வந்து உழைக்கவே போக மாட்டான், அவன் அப்படியே உங்களே மாதிரியே இருக்கான், அவன் ஏதாவது சம்பாரிச்சா தானே அவன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்குறாங்க. கேட்கவும் விஜயோட சித்தப்பா மூஞ்சியை பார்க்கணுமே அப்படி இருக்காரு. காவேரியும் நல்லா ஸ்மைல் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து உள்ளே கொண்டு போய் வைமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லவும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்கங்க. பின்னாடியே நம்ம விஜயும் போயிடுறாங்க. உள்ளக்க போயிட்டு இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். விஜயும் காவேரியும் ரூம்குள்ளே போகிறாங்க. காவேரி சொல்கிறாங்க விஜயை பார்த்து தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் கேட்குறாங்க, என்ன எதுக்காக thanks, இந்த நகை வாங்கி கொடுத்ததுக்காகவா? காவேரி இதெல்லாம் நான் பண்ண வேண்டியது தான், எதுக்கு நீ இப்படிலாம் thanks சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லை நகை வாங்கி கொடுத்ததுக்காக நான் thanks சொல்லலை, நீங்கள் வெளியே வச்சு பேசுனீங்கல்ல அதுக்காக தான். ஆமாம் என் பொண்டாட்டி அப்படி சொன்னால் நான் எப்படி பேசாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு.
எட்டு மாதம் நீ என்னோடய ஒய்ஃபாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போதே காவேரி வந்து விஜயோட வாயை பொத்திடுறாங்க. பொத்திட்டு சொல்கிறாங்க, வேணாங்க, நான் சொன்னது தப்பு தாங்க, நான் தேங்க்ஸ்ன்னு சொன்னது தப்பு தாங்க, நீங்கள் இதை ஆரம்பிக்காதீங்க மறுபடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜய் அப்படியே பார்த்து காவேரியை பார்த்து சிரிக்கிறாரு. அப்பாடா சிரிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் வாயிலேருந்து கையை எடுத்துடுறாங்க. ஆமாம், எதுக்கு நீ அந்த மேட்ரை சொல்லும்போது மட்டும் ஏதாவது என்னை இது பண்ணுற, கோவப்படுற? எப்படி நீ போகத்தானே போகிற? ஆமாங்க நான் போகத்தான் போகிறேன், அதுக்காக நீ அதை திரும்ப திரும்பலாம் சொல்ல வேணாம், எனக்கே தெரியுங்க, நானும் அந்த நாளை எண்ணிட்டு தாங்க இருக்கேன், நீங்கள் எனக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்த வேணாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி கோவப்படாத, கோவப்பட்டால் நீ நல்லாவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே இரு, எங்கே சிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி வந்து ஸ்மைல் பண்ணுறாங்க. விஜய் ம் இதுதான் என் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க முடியுது. யாருக்கெல்லாம் இனிவரும் எபிசோடை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி காவேரி வந்து விஜயை இப்படி வாயை பொத்தி இப்படி சொன்னது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.